ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைக்கடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் பதினாலு. இன்றுதான் ஆலிவன் கொடுத்த கடைசி கெடு. இன்று மாலைக்குள் அவன் இந்த திருமணத்தை நிறுத்தணும், இல்லையென்றால் நானே நிறுத்தி விடுவேன் என்று காலை முதல் ஒரு பரபரப்புடன் தான் இருந்தாள். இதை பார்த்ததும் அம்மா அப்பாவிற்கு வயிறு கலங்கியது. ஐயோ, என்ன செய்ய போறாளோ தெரியலையே என்று பதைபதைத்து போனார்கள். அவள் இருந்த பதட்டத்தில் அம்மா அப்பாவை கவனிக்கவில்லை. ஆனால் ஜோவிதா அம்மா அப்பாவை பார்த்தால் பாவமாக இருந்தது. நல்ல குடும்பம், நல்ல மாப்பிள்ளைதான். ஆனால் அக்காவுக்கு பிடிக்கணுமே, அவள் ஆலிவனை காதலிக்கிறாளே. பாவம், ரெண்டு பேரும் அக்காவை பார்த்து பயப்படுறாங்க. ஆனாலும் ஜோஷி எப்பவுமே கெத்து தான் என்று தன் அக்காவை மெச்சிக்கொண்டவள் ஆலிவன் என்று நல்ல பதிலாக அக்காவுக்கு சொல்ல வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டாள். பெரிய மகளின் பரபரப்பை பார்த்த பார்கவி கணவனை அன்று கடைக்கு கூட போக விடலை. என்னங்க, ஜோசி ஏதோ பதட்டமா இருக்கா, நிச்சயத்துக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்கு, இப்ப இவ ஏதாவது சொதப்பினா என்ன பண்றது என்று சொல்ல அவருக்குமே டென்ஷன் தான். வீட்டில்தான் இருந்தார். மதியம் ஒரு மணி வரை ஜோஷிகா போனை அடிக்கடி பார்த்து கொண்டே தான் இருந்தாள். அவளுக்கு இப்போது சலிப்பு தட்டியது. பேசாம நானே ஃபோன் பண்ணி என்ன பண்ணினீங்க அப்படின்னு கேட்கலாமா என்று நினைத்தாள். பிறகு சரி, இன்னும் தான் மாலை வரை நேரம் இருக்கே என்று போய் அறைக்குள் அடைந்து விட்டாள். மூன்று மணிக்கு ஜோஷிகாவின் தோழி பிரியா அவளுக்கு ஃபோன் பண்ணி, என்னடி ஜோவிதா ஏன் இப்படி பண்ணினா என்று கேட்க, என்னடி பண்ணினா என்று சற்று எரிச்சலாகத்தான் கேட்டாள். இவள் இவள் ஆலிவன் இன்னும் எதுவும் செய்யலையே என்ற கோபம் இவளுக்கு. ஜோசி, நீ முதல்ல ஜோபிதாவுடைய இன்ஸ்டாகிராம் போய் பாரு என்றாள். அவளுக்கு வேற வேலை இல்லை, காலேஜில் போர் அடிக்குதுன்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஏதாவது பண்ணியிருக்காளா? அப்படி மட்டும் பண்ணியிருந்தா செத்தா மவளே, அம்மா கொன்னுடுவாங்க. போன வருஷம் அவள் ஃப்ரெண்டு கூட டான்ஸ் பண்ணி போட்டதுக்கு நல்லா அடி வாங்கினான். நான் தான் ஐயோ பாவம்னு அம்மா கிட்ட இருந்து காப்பாற்றி விட்டேன். இப்போ இருக்கிற குடும்ப சூழ்நிலையில் அவளுக்கு தேவையா இது என்று டென்ஷன் ஆகி இன்ஸ்டாகிராம் போய் பார்க்க அப்படியே தலையில் இடி விழுந்த மாதிரி நொறுங்கி போனாள். அவளால் பதிலே சொல்ல முடியலை. லைனில் காத்திருந்த பிரியா ஹலோ ஹலோ என்று கத்திவிட்டு ஏதோ சரியில்லை என்று ஃபோனை கட் பண்ணி விட்டாள். அடுத்த அரை மணி நேரம் அவள் அப்படியே இறுகி போய் கல்லாய் இருக்க, மகளின் மேல் ஒரு கண் வைத்திருந்த பார்கவி திறந்திருந்த கதவின் வழியாக பார்கவி ஜோசிகா ஏதோ மாதிரி எங்கோ வெறித்து கொண்டு இருக்க பயந்து போனார் பார்கவி. உள்ளே வந்து ஜோசி என்று கூப்பிட அவள் அசையவே இல்லை. பயந்து போன பார்கவி ஜோசி என்று அதட்டியபடி அவளை உலுக்க அவள் போட்ட சத்தத்தில் ஜெகன் ஓடி வர கூடவே பெரியம்மாவும் வந்தார். அம்மாவை கண்டதும் கண்ணில் கண்ணீருடன் ஜோசி கண்களில் கண்ணீருடன் ஜோவி ஜோவி என்று அவள் தேம்பி அழுக பெற்றவர்கள் பதைபதைத்து போனார்கள். ஜோவிக்கு என்னடி என்று கேட்க அவளால் சொல்ல முடியலை. போனை எடுத்து காட்ட பார்த்தவர்கள் அதிர்ந்து போய் நிற்க பார்கவி மயங்கி சரிந்தார். அம்மா அம்மா என்று கத்திய ஜோசி அம்மாவை பிடித்து கட்டிலில் படுக்க வைக்க ஜெகன் ஓடிப்போய் தண்ணீர் கொண்டு வந்து தெளித்தார். அப்போதும் பார்கவி மயக்கம் தெளியலை. ஹாஸ்பிட்டல் போயிடலாம்பா என்று பதறிய ஜோசி அம்மாவை தூக்குங்க என்று சொல்ல பதட்டத்தில் ஜெகனுக்கு ஒண்ணுமே புரியலை. மனைவியை மகளுடன் சேர் மனைவியை மகளுடன் சேர்ந்து தூக்கி கொண்டு வந்து காரில் ஏற்றினார்கள். பெரியம்மா சும்மா வெளிக்கதவை மட்டும் பூட்டிக்கொண்டு ஜோசியுடன் காரில் ஏறிக்கொண்டார். இந்த அடுத்த வீ இதை அடுத்த வீட்டு வேலைக்காரம்மா பார்த்துவிட்டு வீட்டுக்குள் போய் சொல்ல அந்த நேரம்தான் டீ குடிக்க வந்த பாவனா அதிர்ந்து போய் கணவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். சரி கொஞ்ச நேரம் பொறு, அவங்க ஹாஸ்பிட்டல் போய் சேரும் வர பொறுமையாக இருப்போம். இப்போ நாம ஃபோன் பண்ணினா அவங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். நீ ரெடியாக கிளம்பி காரில் வா என்றார். ஆரோனை பார்க்க அவன் அறைக்கு சென்றார். ஆரோன் கம்ப்யூட்டரில் ஏதோ பார்த்து கொண்டு இருந்தான். உள்ளே வந்த அப்பாவை பார்த்ததும் என்னப்பா ஆலிவன் இல்லாமல் முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்கு என்றான். இன்னைக்கு ஏன் அவன் வரல என்று வெங்கட் கேட்க ஏதோ வேலைன்னு சொன்னான். காலையில் அர்ஜென்ட்டாக அனுப்ப வேண்டிய டெ டெண்டர்னு ராத்திரியே எனக்கு மெயில் பண்ணினான். அதை அனுப்பவே எனக்கு இவ்வளவு நேரம் ஆகிடுச்சு என்றான். சரி கிளம்பு, ஜெகன் பார்கவியை மருத்துவமனைக்கு தூக்கிக்கிட்டு போயிருக்காங்க, நாம் போகணும். என்னாச்சுப்பா என்று பதறி எழுந்தான் ஆரோன். தெரியல, வேலைக்காரம்மா பார்த்து சொன்னாங்களாம். இனிதான் நான் ஜெகனுக்கு ஃபோன் பண்ணணும் என்றவர் ஃபோன் பண்ண அப்போதுதான் பார்கவியை டாக்டரிடம் ஒப்படைத்துவிட்டு நின்ற ஜெகன் ஃபோன் வரவும் என்ன சொல்வது என்று தெரியாமல் பார்க்க பெரியம்மாதான். யாரு என்றார். சம்மந்திதான். சற்று யோசித்த பெரியம்மா எடுத்து சொல்லுங்க, இதென்ன மறைக்கிற விஷயமா என்று சொல்ல ஃபோனை எடுத்து ஹலோ என்பதற்குள் எந்த மருத்துவமனை என்று வெங்கட் கேட்க ஜி கே என்றார். அவ்வளவுதான். பாவனாவை ஜி கே மருத்துவமனைக்கு வர சொல்லிவிட்டு அப்பா மகன் ஒரே காரில் கிளம்பினார்கள். ஆன்ட்டிக்கு என்னாச்சுப்பா என்று ஆரோன் கேட்க தெரியல, போய் தான் கேட்கணும் என்றவர் மருத்துவமனைக்கு சென்று வரவேற்பறையில் விசாரித்துவிட்டு அவரே அவசர சிகிச்சை பிரிவின் முன் நின்றிருந்த ஜெகனிடம் சென்றார். பார்கவிக்கு என்ன என்று வெங்கட் கேட்க ஜெகன் தடுமாறி போனார். என்ன சொல்வது என்று பெரியம்மாதான் திடீர்னு அதிர்ச்சியில மயங்கி விழுந்துட்டா.
அதிர்ச்சியா? அப்படி என்ன நடந்துச்சு என்று ஆரோன் வாய் கேட்டாலும் கண்கள் முன்புறம் இருந்த இருக்கையில் அமர்ந்து எங்கோ வெறித்து கொண்டு இருந்த ஜோஷிகாவை தான் பார்த்தன. அவள் முகத்தில் அத்தனை இறுக்கம். இவர்களுக்கு பதில் சொல்ல ஜெகன் சங்கடப்படுவது புரிய, ஜெகன், நாம இப்போ ஒரே குடும்பம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அது எங்களுக்கும் தான். தயங்காம சொல்லுங்க என்றார் வெங்கட். அப்போது பாவனாவும் பாவனாவும் வந்துவிட்டார். அண்ணி, என்ன நடந்தது என்று பாவனா கேட்க, எல்லாம் அந்த சின்ன குட்டியால் வந்தது என பெரியம்மா கண்ணீரை துடைக்க, யாரு ஜோவியா? ஆமாம், அவளே தான். அந்த கடங்கார கழுதை எவனையோ இழுத்துக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஃபோட்டோ வேற அனுப்பியிருக்கா என்றதும், என்னது கல்யாணமா என்று அனைவரும் அதிர்ந்து போனார்கள். கல்யாணம் பண்ணுற வயசா அந்த கழுதைக்கு? இப்போ என்ன அவசரம்? அக்காவுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுதே என்ற அறிவு கூட இல்லாமல் இப்படி பண்ணிட்டாளே. பாவனா பாவம் பாவனா பாவமாக பார்க்க, மகள்களை பொத்தி பொத்தி வளர்த்த வளர் மகள்களை பொத்தி பொத்தி வளர்த்த பார்கவியை நினைத்துத்தான் மிகவும் வருத்தப்பட்டார். இப்போ பாருங்க, மகள்களை பொத்தி பொத்தி வளர்த்தா, இப்போ அந்த கழுதையால் என் தங்கச்சியும் கொழுந்தனும் இவ்வளவு அசிங்க அசிங்கப்பட்டு வேதனைப்படுறாங்க. நாளைக்கு நம்ம எல்லாருக்கும் தானே இந்த அசிங்கம் என்று பெரியம்மா அழுக, ஜெகன் அமைதியாக ஏதோ பறி கொடுத்தவர் மாதிரி நின்றார். மனைவி எப்ப சரியாகி வருவா என்பது போல் நின்றார். அவரை போலத்தான் நிறைய ஆண்கள் பணம் சம்பாதிப்பார்கள். குடும்பத்தில் நல்லது கெட்டது என்றால் மனைவியைத்தான் பார்ப்பார்கள். திடீரென திடீரென வரும் இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொள்ள தெரியாது. மகள் இப்படி திருமணம் செய்து கொண்டது பெரும் வேதனையாக வலியாக இருந்தது. ஆனால் இப்போ அவருடைய ஒரே நோக்கம் மனைவி எழுந்து புடவையை உதறிக்கொண்டு போகலாம் வாங்குங்க என்று சொன்னால் போதும். அவள் இப்படி கண்மூடி கிடப்பதை அவரால் சகிக்க முடியலை. வெளிநாட்டில் வாழ்ந்த ஆரோனால் கூட ஜோவிதாவின் திருமணத்தை ஏற்றுக்க முடியலை. காரணம் அவள் வயது. படிக்கும் வயதில் திருமணம் செய்யும் அளவு அப்படி என்ன ஒரு நிர்பந்தம் என்றுதான் தோன்றியது. அந்த நேரம் வெளியே வந்த நர்ஸ், அவங்க கண்முழிச்சிட்டாங்க, டாக்டரை பார்க்க வாங்க என்று கூப்பிட ஜெகனும் வெங்கட்டும் சென்று டாக்டரை பார்க்க, அதிர்ச்சியினால தான், வேற ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க என்றார். சரி என்று நிம்மதியான மூச்சு விட்ட ஜெகன் பார்கவியை போய் பார்க்க எழுந்து அமர்ந்திருந்தவர், வாங்க போகலாம் என்று எழுந்ததும் தான் நிம்மதியானார் ஜெகன். சரி வாங்க வீட்டுக்கு போய் போயிடலாம் என்ற பாவனா மருமகளிடம் சென்று, ஜோஷி வாமா என்று கூப்பிட, ம் என்றவள் அம்மாவின் அருகே போய் அவர் கைகளை பிடிக்க பட்டென மகளின் கையை தட்டிவிட்ட பார்கவி, வாங்க பாவனா போகலாம் என்றதும் கிளம்பி அவரவர் காரில் வீட்டிற்கு வந்தார்கள். வரும்போதே வேலையாளிடம், அனைவருக்கும் டீ போட்டு பார்கவி வீட்டுக்கு கொண்டு வரச் சொன்னார் பாவனா. பார்கவியின் வீட்டிற்குள் அனைவரும் சென்றார்கள். ஆரோன் இப்போதுதான் முதன் முலா முதலாக வருகிறான். அவனை வாங்க என்று வரவேற்க கூட முடியாமல் நின்றார்கள் ஜெகனும் பார்கவியும். பார்கவி உக்காரு, அவசரப்படாத, உங்களுக்கு எப்படி தெரியும் என்று பாவனா கேட்க, இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணி போட்டிருக்கா என்றார் பார்கவி. அப்படியா என்ற பாவனாவின் கையில் அவருடைய ஃபோனை எடுத்து அதில் இன்ஸ்டாகிராம் சென்று ஆரோன் பார்க்க, வாட் என்று அவன் அதிர, என்னடா என்று அவன் அம்மா அப்பா பட்டென்று வந்து ஃபோனை பார்க்க அவர்களுக்கு அதைவிட அதிர்ச்சி. என்னாச்சு என்று ஜெகனும் பார்கவியும் கேட்க, இவன் இவன் ஆரோனோட ஃப்ரெண்டு, எங்கள் கம்பெனி எம்டி என்றார் பாவனா. என்னது, உங்கள் கம்பெனி எம்டியா? ஜோவிதா அந்த அளவு பெரிய ஆட்களோட எல்லாம் பேசி பழக மாட்டாளே என்று ஜெகன் சொல்ல, அங்கிள் ஆலிவன் சும்மா பெண்களோட வெட்டியா பேசி பழகும் ஆள் இல்லை. அவனோட அப்பாயின்மெண்ட்டு கேட்டு பல பேர் காத்திருக்காங்க. எங்கள் கம்பெனி இந்த அளவு பெருசாக பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்க வளர்ந்துருக்கு அப்படின்னா அதுக்கு அவன் மட்டும்தான் காரணம். அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து நான் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. எனக்காக எங்கள் கம்பெனி பொறுப்பை கையில் எடுத்துக்கிட்டு இந்த அளவு உயர்த்தி இருக்கிறான். ரொம்ப திறமையான பிஸ்னஸ்மேன் என்று தன் நண்பனை பற்றி ஓஹோ என்று ஆரோன் சொல்ல அது வெங்கட்டிற்கு பிடிக்கலை. மகன் நண்பனை உயர்த்தி காட்டியதை விட இந்த இடத்தில் பெண் கொடுப்பவர்கள் அவர்கள். அவர்களிடம் போய் ஆலிவனின் பெருமையை பேசினால் அந்த இடத்தில் ஆரோனை அவர்கள் குறைவாக நினைக்க வாய்ப்பு இருக்கு என்று நினைத்த வெங்கட், அதெல்லாம் பெருசாக ஒன்றுமில்ல, படிப்பை முடிச்சுட்டு எங்கே வேலை கிடைக்கும்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தான். அப்போ எங்கள் கம்பெனியில் வேலை கொடுத்தோம், நல்லா வேலை செய்வான், அவ்வளவுதான். இப்போ பாருங்க, நூற்ற கெடுத்துச்சான் குருணிங்கிற மாதிரி அவன் செஞ்ச நல்லதை கூட நம்ம நினைக்க முடியாமல் இப்படி ஒரு அக்கிரமத்தை செஞ்சுட்டு போயிட்டானே. அவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். இவங்க நம்மளோட சம்மந்தின்னு தெரிஞ்சும் இப்படி பண்ணி இருக்கான்னா என்ன அர்த்தம்? நம்மளை கொஞ்சம் கூட மதிக்கலைன்னு தானே அர்த்தம் என்று வெங்கட் கோபப்பட, அப்பா புரியாம பேசாதீங்க, லவ் பண்றது தனி மனிதனுடைய உரிமை, அதை கேட்க நமக்கு உரிமை இல்லை. என்ன ஒன்று, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா என் கல்யாணத்தோட சேர்த்து ரெண்டு பேருக்கும் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். என்கிட்ட அவன் ஏன் சொல்லலை என்று ஆரோன் குழம்பினான். எதுவா இருந்தா என்ன, நீ அவனுக்கு ஃபோன் பண்ணி கேளு என்று பாவனா சொல்ல, ஆரோன் தன் ஃபோனை எடுத்து பார்த்தவன், இப்பதான் எனக்கும் இந்த ஃபோட்டோவை அனுப்பி இருக்கிறான் என்றான் ஆரோன். அவன் ரொம்ப கில்லாடி, நம்மளை ஃபாலோ பண்ண ஆள் வச்சிருப்பான். நாம இங்கே இவங்க வீட்டுக்கு வந்தது தெரிந்ததும் உனக்கு அனுப்புறான் என்றார் வெங்கட். அப்பா, அவனை குறை சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க. அதுதான் நீங்கள் அவனை பற்றி பேச இதுதான் நீங்கள் அவனை பற்றி பேசுகிற கடைசி பேச்சாக இருக்கணும். அவன் என் நண்பன், அவன் என்ன செய்வான் என்ன செய்ய மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். ஆலிவன் உங்க பெண்ணை கல்யாணம் பண்ணி இருக்கான்னா கண்டிப்பா அவங்க முன்னாடியே ரெண்டு பேரும் விரும்பி இருக்கணும். ஜோவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்புறம் அவனுக்கு பெண் கொடுக்க மாட்டீங்க என்று சந்தேகம் வந்துருச்சோ தெரியல. ஆனால் எனக்கு ஒரு துளி அவமானமோ கஷ்டமோ வர விடமாட்டான் என் நண்பன். என்ன கேட்டா என் நண்பனின் படிப்பு, அழகு, கம்பீரம், தொழில் திறமை, ஆளுமைக்கு உங்க பொண்ணு கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத பெண். அவன் இந்த பெரிய சிட்டியில பெயர் சொல்லும் அளவு இருக்கக்கூடிய பெரிய பிஸ்னஸ்மேன். இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீங்க போன பிறவியில தவம் பண்ணி இருக்கணும். அவன் செய்த ஒரே முட்டாள்தனம் இப்படி யாருக்கும் தெரியாம உங்க பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டது தான். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருந்தான் என்றால் இந்த கல்யாணத்தை இந்த ஊரே திரும்பி பார்க்குற மாதிரி நான் பண்ணி வச்சிருப்பேன் என்றான் ஆரோன். ஆமா, அவன் ஊரே துப்பும்படி தான் இப்ப காரியம் பண்ணிட்டு போயிட்டு போயிருக்கிறான். அவ ரொம்ப சின்ன பொண்ணு. உங்க வயசுல உங்க வயசுல உங்க வயசு என்ன, அவங்க அவ வயசு என்ன? அறிவு வேண்டாம்? படிக்கிற பொண்ணை இப்படி இழுத்துக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணி இருக்கிறானே, பேசாம போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதுதான் என்றார் வெங்கட். என்னங்க என்ன புரியாம பேசுறீங்க? அவன் நமக்கு புள்ள மாதிரி என்று பாவனா சொல்ல, என் பிள்ளையா இருந்தா இந்நேரம் இவன் பண்ணின காரியத்துக்கு வெட்டி பொலி போட்டிருப்பேன் என்று வெங்கட் சமீப காலமாக ஆலிவன் மேல் வளர்த்து வைத்திருந்த வெறுப்பை கக்க, அப்பா என்று கத்திய ஆரோன், மைண்ட் it, ஆலிவன் இல்லைன்னா உங்க மகனும் இல்லை, அதை மறந்துடாதீங்க. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்றீங்களே, அவளுக்காக அவளுக்காகத்தான் ஆலிவன் இந்த முடிவையே எடுத்திருக்கணும். என்னோட நிச்சயதார்த்தம் இன்னும் மூணு நாள் இருக்கும்போது அவன் இப்படி திடீர் திருமணம் செய்கிறான் என்றால் கண்டிப்பா இப்படி ஒரு செயலை அவன் செய்யும்படி அவனை யாரோ தூண்டி இருக்கிறார்கள். அவனுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்திருக்கிறார்கள். இல்லைன்னா அவன் இப்படி ஒரு காரியம் பண்ண மாட்டான். ஆன்ட்டி அங்கிள், அவன் ரொம்ப நல்லவன், யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டான். எங்க குடும்பம் இன்னைக்கு இந்த அளவு உயர்ந்திருக்கு என்றால் அவன் மட்டுமே காரணம். உங்க பொண்ணு அதிர்ஷ்டசாலி என்றான்.